சரி, நாடோடிகள் பற்றி அகதிகள் பற்றி நிறைய பார்த்துட்டோம். இப்போ அடுத்து அகுபஞ்சர் மருத்துவத்தை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? அகுபஞ்சர் மருத்துவம் அர தமிழக அரசு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, கையில் எடுத்துக்கிட்டாங்க, அரசு மருத்துவமாக அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அதற்கான கல்லூரிகள், அதற்கான மருத்துவமனைகள் திறக்கப்படும். அப்படி மருத்துவமனைகளும் கல்லூரிகளும் வந்தாச்சு அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. ஆங்கில மருத்துவத்தோட ப்ரெஷர், அது எப்படியாவது உள்ளே போகணும்னு நிறைய தில்லுமுள்ளு வேலைகள் செய்யும். இப்படி தானே நம்ம சித்த மருத்துவத்தையும் ஆயுர்வேதாவையும் அழிச்சது. அந்த மாதிரி அக்குபஞ்சரையும் வந்து குலைக்கணும், அதையும் நிர்மூலமாக்கணும்னு பல வேலைகள் செய்வாங்க. ஏன்னா ரொம்ப சிம்பிளான மருத்துவம், மருந்து தேவையில்லை, மருந்து பற்றின பிரச்சனை இல்லை, மக்களை ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துடும். அதை விட முக்கியமாக இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற நம்மளுடைய மு முன்னோர்கள் வாழ்ந்த ஆரோக்கியமாக வாழ்ந்த அந்த விஷயங்களை வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்லிக் கொடுத்தாச்சு அப்படின்னா, அந்த மருத்துவம் வழியாக சிகிச்சையாளர்களுக்கு சிகிச்சையாளர்கள் சிகிச்சை பெறவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த இந்திய பிரதேசம் குறிப்பாக தமிழ்நாடு ஆரோக்கியமான சூழலுக்கு திரும்பிடும். அப்போது தடுப்பூசி வியாபாரம் ஆகாது, மருந்துகள் வியாபாரம் ஆகாது. படிப்படியாக இயற்கை வாழ்வியல், இயற்கை சூழல் வந்து இங்கே வந்துடும். ஸோ இதெல்லாம் ஆங்கில மருத்துவருக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால இதில் அக்குபஞ்சர் மருத்துவம் வரவே கூடாதுன்னு ஏகப்பட்ட தில்லுமுழுகளை செஞ்சுட்டு அதற்கான அத்தனை வேலைகளையும் தடுக்கிறதுக்கான அத்தனை வேலைகளும் சட்ட ரீதியாகவும் சரி, உள்பூசல் வழியாகவும் சரி குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து தடுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம வந்து முதல்ல அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இத்தனை நாள் காணொலிகள் போட்டுட்டு இருந்தேன். சரி, அது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். என்ன அப்படின்னா, அக்குபஞ்சர் மருத்துவம் சீனால பிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை உண்மை இல்லைன்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் தமிழ்நாட்டில் தென்பகுதிகளில் அக்குபஞ்சர் மருத்துவம் புழக்கத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட சான்றுகள் கொடுத்துட்டேன். எது அப்படின்னா, ஔவையார் காலத்திலேயே, திருவள்ளுவர் காலத்தில் புறநானூறு பாடல்கள் வழியா அக்குபஞ்சருடைய அத்தனை வாழ்வியல் முறைகளும், உடல் அறிவியலை நாங்கள் பேஷண்ட்டுகளுக்கு என்னென்னலாம் சொல்லுவோமோ அது அத்தனையுமே பாடல்களாக வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. புறநானூற்றில் குழந்தைகள், குழந்தை, ஒரு சின்ன குழந்தை சாப்பிட்ற முதல் முதல்ல சாப்பிட்ற உணவு எவ்வளோ சாப்பிடுதுங்கிறது தாய்ப்பாலுக்கு அடுத்தது அரிசி உணவாகவோ திட உணவு எடுக்கும் பொழுது தானாக எடுத்து சாப்பிடும் பொழுது தான் அது எப் எவ்வளோ சாப்பிடுதோ அதுதான் அதுக்கான உணவு. அதை தாண்டி ஊட்டுறது அப்படிங்கிறது திணிப்பு தான். எதையுமே திணிக்கக்கூடாது, அது உடலுக்கு எதிரானது. தானாக விருப்பப்பட்டு எவ்வளோ சாப்பிடுதோ அது நாலு பருக்கியாக இருந்தாலும் அது அந்த குழந்தைக்கான உணவு அப்படிங்கிறத வலியுறுத்துகிற பாடல் தான் புறநானூற்றில் வர ஒரு பாடல் அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன். இது அக்குபஞ்சர் மருத்துவம்ல நாங்கள் எங்களுடைய பேஷண்ட்டுங்களுக்கு சொல்கிறது, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடல் பாட்டு. அது போக அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம்ன்ற அக்குபஞ்சரோட அடிப்படை தத்துவத்தை ஔவையார் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அக்குபஞ்சருடைய ஆணி வேரே பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூத தத்துவத்தை கொண்டு தான் அக்குபஞ்சர் மருத்துவமே சிகிச்சைக்கான நெக்ஸ்ட் ஸ்டெப். நோயறிதல் முறையாக இருந்தாலும் சிகிச்சை முறையாக இருந்தாலும் அது பஞ்சபூதங்கள் தத்துவத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் ப பரமாய சக்தியுள் பஞ்சபாபூதம் தரமாறில் தோன்றும் பிறப்புன்னு ஔவையார் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. ஸோ அது போக திருவள்ளுவர் நாடி பரிசோதனை அதை தான் வலியுறுத்துறாரு. அதுக்கப்புறம் மருந்தென வேண்டாவாம் அப்படிங்கிற பாடல் வழியாகவும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை தான் வந்து அவர் வலியுறுத்துறார். அது போக பசிச்சு சாப்பிடணுன்ற தத்துவத்தையும் உடலோட தேவையை வந்து அறிஞ்சு உடலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அது ப அது வந்து பசிய உணவு தேவையா இருக்கட்டும், தாகமா இருக்கட்டும், இல்லை ஓய்வா இருக்கட்டும், இல்லை தாம்பத்திய உறவா இருக்கட்டும், உடம்போடைய தேவையை அறிஞ்சு அது என்ன தேவை அப்படிங்கிறத எந்த எப்போ தேவை, அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ தேவைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கொடுக்கும் பொழுது உடல் வந்து ஆரோக்கிய நிலைக்கு திரும்பும். இதுதான் உடலோட அடிப்படை, இதுதான் உடலோட அறிவியல்ன்றது தான். உடலோட தேவைகளை வந்து தீ அப்படிங்கிற நெருப்போட ஒப்பிட்டார். நெருப்பு வேற, தீ வேற. தீ அப்படின்னா சுடர் விட்டு எரியும். நெருப்பு அப்படிங்கிறது தீலேருந்து வர ஒரு பகுதி தான் நெருப்பு. இதுதான் டிஃபரன்ஸ். தீ வேற. தீங்கிறது பரவக்கூடியது, உடல் முழுக்கும் பரவக்கூடிய ஒரு விஷயம். ஒற்றை வார்த்தையில பலவிதமான தத்துவங்களை உள்ளடக்கி இருக்கிறது தான் தீ. அதான் தீ, எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறது தான் தீ. நெருப்பு வேற. நெருப்பு இதோடைய இதோடைய ஒரு பகுதி தான். தீ வந்து எல்லாத்தையுமே தனக்குள்ள வச்சிருக்கிறது தான் தீ. அதனால வெறும் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை திருவள்ளுவர் எப்படி ஒன்றரை வார்த்தையில ஓராயிரம் விஷயங்களை அதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தார் இல்லையா, அதே மாதிரிதான் தீங்கிற வார்த்தைக்குள்ள எல்லாத்தையுமே ஒளிச்சு வச்சார். என்னென்ன வார்த்தைகளை ஒளிச்சு வச்சார்? பசி, தாகம், ஆஹ் உடலுடைய ஆஹ் தேவை, உற பாலுணர்வு தேவை, ஆஹ் இன்னும் ஓய்வு, இன்னும் எல்லா விதமான ருசி, அதாவது நாவின் ருசி எல்லாத்தையுமே அந்த தீக்குள்ள அடக்க அடக்கம். அதனால்தான் ஒற்றை வார்த்தையில நெருப்புன்ற இடத்தை பயன்படுத்தாம தீங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். ஏன்னா ஒன்றரை அடிதான் வார்த்தைகள் தானே, நாலு நான்கு வார்த்தைகள் கொண்டதான் ஒரு அடி இல்லையா? அதுல தீக்கு பதில் நெருப்பு போட்டிருக்கலாம் இல்லையா? ஏன் தீ அப்படிங்கிற வார்த்தையை அக்னின்னு போட்டிருக்கலாம், இல்ல நெருப்பு போட்டிருக்கலாம். ஏன் தீ போட்டார்னா தீக்கு அத்தனை வலிமை உண்டு, அதுக்கு பின்னாடி அத்தனை தத்துவங்கள் மறைஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் தீயோட உடலோட தேவைகளை வந்து தீயோட ஒப்பிட்டார். அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருக்குறள் அக்குபஞ்சர் மருத்துவத்தை முழுக்க முழுக்க கொண்டிருக்கு. இது ஒரு மருத்துவ நூல் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கு. அவர் ஆரம்பத்துல இருந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற விஷயத்துல இருந்தே பிரபஞ்ச தத்துவத்துல இருந்தே ஆரம்பிக்கிறார். பிரபஞ்ச தத்துவத்துல இருந்து ஆரம்பிக்கிற வள்ளுவர் படிப்படியா படிப்படியா உடலுக்கு மருந்து தேவையில்லை, உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும் அப்படிங்கிற அப்புறம் ஒவ்வொரு கட்டமா உடலுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே ஆஹ் திருக்குறள்ல முன்மொழிஞ்சிருக்கார். ஆனா நமக்கு நேரடியா வெளிப்படுத்த நேரடியா அதை வாசிக்கும் பொழுது வேற புரிதல் கொண்டிருக்கு. நம்மளுடைய புரிதல் எல்லாமே தவறு. அவர் அதுக்குள்ள மருத்துவத்தையும் உடல் அறிவியலும் ஒளிச்சு வச்சிருக்கார். ஒவ்வொரு திருக்குறளுமே உடல் அறிவியலை தான் பேசுது. அதுல அதை தான் பெரும்பகுதி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மருந்தனை வேண்டாவான்ற இடத்துக்கு வந்திருக்காரு. அது வரைக்கும் இருக்கிற அத்தனை திருக்குறளுமே உடலோட எல்லாத்தையும் ஒப்பிடுது. உடல் அறிவியலை வச்சுக்கிட்டு அவர் நடைமுறை வாழ்க்கையை ஒப்பிடுறார். அது அரசா இருக்கட்டும், வான் சிறப்பா இருக்கட்டும், எல்லா ஒழுக்கமா இருக்கட்டும், ஆஹ் இல்ல கல்லாமையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களையுமே அறத்துப்பால் காமத்துப்பால் எல்லா பாலையுமே என்ன பண்றாருன்னா உடல் அறிவியலோட அந்த வாழ்வியல் முறைகளை கம்பேர் பண்ணி ரெண்டுத்தையும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான், உடல் அறிவியல் அறிவியல் தான் நம்ம வாழ்க்கை அறிவியலை கற்றுக்க முடியும்ன்ற தத்துவத்தை சேர்த்து கொடுக்குறார். புரியுதுங்களா? அப்போ திருக்குறள் ஒரு ம முழுக்க முழுக்க மருத்துவம் கலந்த வாழ்வியல் முறை, உடல் அறிவியல் உடல் அறி அறிவியலை அறிவுறுத்துற ஒரு வாழ்க்கை அறிவியல் கொண்ட தத்துவ நூல் அப்படின்னு தான் சொல்லலாம். இதுக்கான முக்கியமான ஒரு உதாரணம் வந்து இன்னைக்கு நான் ஒரு திருக்குறள் வழியா உங்களுக்கு சொல்றேன். அதாவது தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். இதுக்கு பின்னாடி நம்ம இவ்வளோ நாள் என்ன சொல்லிட்டு என்ன புரிஞ்சு வச்சிருந்தோம், நமக்கு எல்லா அறிஞர்களும் ஆய்வாளர்களும் என்ன சொல்லாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அதாவது நம்ம பேசுகிற வார்த்தை வந்து சுடுற அளவுக்கு நம்ம காயம் பட்டா கூட அந்த அளவுக்கு வந்து எரிச்சலும் வலியும் கொடுக்காது, ஆனால் வார்த்தை வந்து அத்தனை அளவுக்கு வந்து மனசை நோகடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு ஆய்வாளர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த அது ஒரே ஒரு சாரம், அது ஒரு சாரம், அதை அப்படியும் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதான் அது. ஆனால் அதோட உண்மை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீயினால் சுட்ட புண், தீ அப்படிங்கிற வார்த்தையை திருவள்ளுவர் எல்லா இடத்துலையுமே உடலோட தேவையாக தான் அவர் போய் ப பயன்படுத்திருக்கார். தீங்கிற வார்த்தை நான் வார்த்தையை அவர் எல்லா இடத்துலையுமே உடலோட தேவை, பசியோடு ஒப்பிடுவார், இல்லை த உடல் உறவோடு ஒப்பிடுவார், இல்லை தாகத்தோடு ஒப்பிடுவார், இப்படி தேவைகளை தான் அவர் ஒப்பிடுறார். தீயினால் சுட்ட புண், இதை நம்ம முதல்ல தா பசியோட நம்ம வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பல உதாரணங்களுக்கு இந்த திருக்குறள் ஒரு காரணியாக இருக்குது. ஒரு அந்த ஒரு திருக்குறள் வழியாக பல உதாரணங்கள் ஒளிஞ்சிருக்கு. இதில் நம்ம பசியை வச்சு நான் இதை சொல்கிறேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் அப்படின்னா தீ அப்படிங்கிறது என்ன? பசினா தீ எப்போ வரும்? அந்த பசி தீ எப்போ வரும்? வயிற்றுல அந்த அமிலம் சுரக்கும் போது தான். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அப்படிங்கிற பசியை தூண்டக்கூடிய அமிலம் சுரந்தாதான் நமக்கு பசி உணர்வு அப்படிங்கிறது தோன்றும் இல்லையா? அந்த அமிலம் சுரக்கணும், அப்போ அந்த உணர்வு நமக்கு வெளிப்படும், நம்மளால உணர முடியும். ஓகே, அப்போ அந்த அமிலம், அந்த சுரக்கிற அமிலம் தீயினால், பசி தீயினால் உண்டாகும் அமிலம் நம்ம சாப்பிடல அப்படின்னா அந்த அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு வேலையாக இருக்கிறோம், படிக்கிறோம். மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி விளையாட்டு நேரத்தில் பசிச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. இல்லை நம்மளே கூட சில நேரங்களில் முக்கியமான வேலையில் இருந்தால் பசிச்சாலும் நம்ம அதை வந்து இக்னோர் பண்ணிடுவோம். ஏன்னா கவனம் ஃபுல்லாக ஒரு வேலையில் இருக்கும் இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம பசி வந்து தெரியாது. இதையுமே அவர் சொல்லியிருக்கார், செவிக்குணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடியும் இதுதான் இருக்குது. நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது பசி பசியே இருந்தாலும் நமக்கு அது உணர்வு இருக்காது, ஏன்னா கவனம் முழுக்க வேற வேலையில இருக்கும். இதையும் நம்ம உணவு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம பசி அப்படின்ற அமிலம் சுரக்கும் பொழுது நம்ம ஒரு வேலையில கவனமா இருக்கும் பொழுது அந்த அதை நம்ம சாப்பிட்றத நிறுத்திடுறோம், நம்ம சாப்பிடாம இக்னோர் பண்ணிடுறோம், தவிர்த்துடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த அமிலம் சுரந்தா அதனால அந்த அமிலம்ன்றது ஒரு வித தீ, தீ அதான உஷ்ணத்தை நான் சொல்லியிருக்கேன் இல்லையா நேத்தே, அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் படிப்படியா ஏற ஏற உடம்புல ஒரு வித உஷ்ணம் பரவும், தீ பரவும். பசிங்கிற தீ பரவி படிப்படியா மேலே வந்து அந்த தீ நாவுல வந்து நமக்கு அந்த சுவைங்கிற உணர்வை தூண்டிவிடும்.
அந்த உணர்வு நாவல தான் வந்து முடியும். அப்பதான் நம்ம சாப்பிடுவோம். இதுதான் வந்து பரவல், இதுதான் தீ அப்படிங்கிறது. அப்போ அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட தன்மை படிப்படியா மேலே சுரக்கும் இல்லையா, இதுதான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும் பொழுது நம்ம அதை கவன கவனம் அதில் செலுத்தலை அப்படின்னா அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சி உடலால் உறிஞ்சப்பட்டு அப்படியே போயிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நமக்கு பசி தெரியாது. புரியுதுங்களா? இது இந்த அந்த அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உடலால் உற்பத்தி செய்யப்படுற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பசி அமிலம், தீ அமிலம் சுட்டாலும் உள்ளாரும், அதை உடம்பு ஒண்ணுமே பண்ணாது, ஆறிடும், அது ஒண்ணும் பண்ணாது. அந்த அமிலத்தினால ஏற்படுற க சின்ன சின்ன தொந்தரவுகளை உடல் ஆத்திக்கும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? விரத காலங்கள்ல இப்ப நம்ம பசி எடுத்தாலும் சாப்பிடாம இருக்குமா இல்லையா? அதனால நமக்கு ஏதாவது தொந்தரவு வருதா? எந்த தொந்தரவும் வரலையே. நாற்பத்தஞ்சு நாள் ஜெயினர்கள் இன்றைக்கும் முப்பது நாட்கள், எட்டு நாட்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பத்து நாட்கள், பதினஞ்சு நாட்கள், முப்பது நாட்கள் வரைக்கும் சாப்பிடாம தான் இருக்காங்க. அப்ப அத்தனை நாட்களும் அவங்களுக்குள்ள அந்த அமிலம் சுரந்துதான் இருக்கும். அதை அவங்க இக்னோர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பசிக்கிறது அவங்க உணர்வு இருக்க தான் செய்யும், ஆனாலும் சாப்பிடல, அதனால அவங்களுக்கு தொந்தரவு இல்லை. இத்தனை நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த ஜெயினர்களோட குறிப்புகளும் இன்னைக்கும் இருக்கு. பசியை வந்து அத்தனை விரதங்கள் இருந்த ஜெயினர்களோட குறிப்புகள் இருக்கு. இன்றைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முதியவர்கள், எண்பது தொண்ணூறு வயசானவங்க வரைக்கும். அப்ப அவங்களும் அந்த தொந்தரவுகள் ஒண்ணுமே பண்ணாது. அந்த அமிலம் வந்து உள்ள ஆறும், ஆத்திரும், ஒண்ணும் பண்ணாது, உள்ள உறிஞ்சிரும், உள்ளேயே ஆறிடும். அந்த சுரக்கிற அந்த தீயை ஆற்றிடும், உள்ளேயே ஆ ஆற்றி ஆட் நம்ம சாப்பிடலன்னா ஆறி போயிடும். அதுதான் பசியை அமர்த்துறது. பசி அமர்த்துறதுன்றது உணவு கொடுத்து ஆத் ஆத்துறது, ஆ ஆத்துறது, அதாவது உள்ள ஆறுன்றாங்களே, ஆறி போறது அப்படிங்கிறது நம்ம சாப்பிடாம இருக்கும்போது ஆறி போகும், அது ஒண்ணுமே பண்ணாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. எது ஆறாது? ருசிக்காக, பசி இல்லாத பொழுது நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, நாவுக்காக, அந்த நாக்கு ருசிக்காக உன்னத்தை பார்த்த உடனே சாப்பிட்றோம், உன்னத்தை பேட்ட உடனே, அது ஏதாச்சும் ஒரு நாள் அப்படின்னும் போது பிரச்சனை இல்லை. தொடர்ந்து உன்னத்தை டெம்ட் ஆகி சாப்பிட்றதும், நாவுடைய வெறும் நாவு நாக்கு கேட்குது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு உணவு, பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, எப்போ பன்னெண்டு மணிக்கு எழுப்பி கொடுத்தா கூட பிரியாணி சாப்பிடணும்னு பெருமையாக சொல்கிறாங்க நிறைய பேர் இல்லையா? ஸோ இது எவ்வளோ தப்பு, தப்பா இல்லையா? என்னைக்காவது இந்த மாதிரி ஆசைப்பட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரியான தொடர்ச்சியான தவறுகள் செய்யும் பொழுது உடம்புல கழிவுகள் தேங்கும். அந்த கழிவுகள் இருந்து சுரக்க அமிலம் இல்லையா, அதுல இருந்து வரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அந்த அமிலத்தினால ஏற்படுற குடல் புண், வயிற்றுல இரைப்பை புண் ஆறவே ஆறாது, நிறைய நீண்ட கால தொந்தரவுகளை கொடுக்கும். அப்போ அல்சர் அப்படிங்கிற நோய்க்கு பின்னாடியான உடலுடைய அறிவியலை ரொம்ப அழகா சொல்லிட்டார். இன்னைக்கு இது எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் இதற்கு எதிரான உடல் அறிவியலை அவனுங்க ஆங்கில மருத்துவம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன, அல்சருக்கு காரணம் பசிக்கும் பொழுது சாப்பிடாம இருக்கிறது தான் அப்படிங்கிற தவறான கான்செப்டை இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப வள்ளுவர் சொல்லிட்டாரா அல்சருக்கான காரணம் என்னன்னு? பசிக்கிற பொழுது சாப்பிடலனாலும் ஒன்றும் தப்பில்லை, அதுல பெரிய தவறே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு சமணர், அவர் ஒரு சமணர். அப்போ விரதங்கள்னால எந்த பாதிப்பும் ஏற்படாதுன்றதை அவர் அவர் வாழ்வியல் மூலயமா அறிய தெரிஞ்சவர்.
ஏன்னா சமண மதம், அந்த ஜெயின சமயம் அதை தான் சொல்லுது. உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, விரதத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ பல நாட்கள், இன்றைக்கு காலத்திலேயே இத்தனை நாட்கள் விரதம் இருக்கிற ஜெயினர்கள் அன்றைக்குன்னா எத்தனை நாட்கள் விரதம் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான சுரக்கிற அமிலத்தினால எந்த பாதிப்பும் கிடையாது. அப்போ அல்சருக்கான குடல் புண்ணுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீ நாவோட ருசிக்காக நீ அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்தீன்னா அதனால தேங்குற கழிவுகள்லேருந்து சுரக்கிற அமிலம் தான் குடல் புண்ணையும் வயிற்று புண்ணையும் ஏற்படுத்தும். அது ஆறவே ஆறாது அப்படிங்கிற அல்சருக்கு பின்பான உடல் அறிவியலை ரொம்ப கிளியராக சொல்லிட்டார்.